Hi friends, welcome to village style channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பொன்னாங்கண்ணி கீரையை வச்சு சிம்பிள், ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான ஒரு சாம்பார் ரெசிபி. ரொம்பவே சிம்பிள் தான். இந்த கீரை கிடச்சா கண்டிப்பாக இந்த சாம்பார் ட்ரை பண்ணி பாருங்கள். 10லேருந்து 15 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பெரிய சைஸ் தக்காளியும் சேர்த்துக்கலாம். ஒரு கப் துவரம் பருப்பை 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயம், நான் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன் இன்றைக்கி. சேர்த்துட்டு இதை வந்து 3-4 விசில் விட்டு எடுத்திங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், வெந்து வந்துருச்சு. நான் எடுத்துட்டேன் விசில் விட்டு. இப்போது நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கீரையை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த கீரையை கண்டிப்பாக சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. மாதத்துக்கு ஒரு தடவை, முடிஞ்சால் வாரத்துக்கு ஒரு தடவை சேர்த்துக்கோங்க. கண்களுக்கு ரொம்ப நல்லது, முடி வளர்ச்சிக்கு, இதயத்துக்கு நல்லது, ஸ்கின் க்ளோ ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கீரையை நம்ம இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம ஊற்றிட்டு உப்பு போட்டு 15 நிமிஷம் இந்த கீரையும் பருப்பும் வேகட்டும். இன்னொரு பாத்திரத்தில் நம்ம பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, வெங்காயம், அப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி விடலாம். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் 3 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை எடுத்து கரைச்சி வச்சுக்கோங்க. ஊற வச்சு சாம்பார் தூள் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி கரைசலை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதே நம்ம கொதிச்சிட்ருக்க சாம்பார் கூட சேர்த்து கலந்து விட்டிங்கன்னா சிம்பிள், டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான சாம்பார் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கும்போது தெரியாது, டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.